Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு ஒரு 6 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது, அதோட நான் புது நகையும் வாங்கணும், எப்படி கடன் அடைக்கிறது, எப்படி புது நகை வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னையோட gold ரேட் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி 3 ஏப்ரல். இன்னையோட gold ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்து 8560 ரூபாய். நேற்றை விட 50 ரூபாய் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சில்வர் ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்து 112 ரூபாய். நேற்றை விட இன்றைக்கி 2 ரூபாய் குறைஞ்சிருக்கு சில்வர் ரேட்டு. Gold ரேட் 50 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, சில்வர் ரேட் 2 ரூபாய் குறைஞ்சிருக்கு. இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். அந்த சிஸ்டரோட கடன் மொத்தம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 சவரன் வந்துட்டு நகையை அடகு வச்சுருக்காங்க 1 லட்சம் ரூபாய்க்கு. ப்ளஸ் அவங்க வந்துட்டு வெளியிலேருந்து கொஞ்சம் கடன் வாங்கியிருக்காங்க, ஒரு 5 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. அது எங்கே வாங்கியிருக்காங்க எப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு தெரியாது, அவங்க எதுவும் ஷேர் பண்ணலை. பட் 5 லட்ச ரூபாய் வெளியில் கடன் வாங்கியிருக்காங்க, 1 லட்ச ரூபாய் பேங்க்கில் கடன் வாங்கியிருக்காங்க, நகை கடன் வாங்கியிருக்காங்க. ஸோ டோட்டலாக அவங்களோட கடன் அமௌண்ட்டு மட்டும் பார்த்திங்க அப்படின்னா 6 லட்சம் ரூபாய். 6 லட்சம் ரூபாய் கடனை வந்து நம்ம எப்படி அடைக்கிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பேங்க்கில் வச்சுருக்கிற அந்த 1 லட்சம் ரூபாய் கடனை தான் ஃபஸ்ட்டு நம்ம திருப்பணும். ஏன்னா 5 சவரன் நகையை வந்து அவங்க 1 லட்சம் ரூபாய்க்கு தான் வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இப்போ gold ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஆனால் 5 சவரனை அவங்க வெறும் 1 லட்சம் ரூபாய்க்கு தான் வச்சுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதை தான் நம்ம திருப்பணும். அதை வச்சு தான் மற்ற கடனை வந்துட்டு நம்ம அடைக்க முடியும். இப்போது 5 சவரன் நகையை வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. பட் அவங்க எங்கே வச்சுருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ப்ரைவேட் பேங்க்கில் வச்சுருக்காங்களா, இல்லை வேறு எங்கேயாச்சும் வச்சுருக்காங்களா, இல்லை கவர்மெண்ட் பேங்க்கில் வச்சுருக்காங்களான்ற டீட்டெயில் எனக்கு தெரியாது. நான் வந்து கவர்மெண்ட் பேங்க்கில் வச்சுருந்தா என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படிங்கிற கால்குலேஷன் இப்போ சொல்கிறேன். 1 லட்சம் ரூபாய் அமௌண்ட் அப்படின்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் மட்டும் நமக்கு வந்துட்டு எவ்வளோ வரும்னா 9% வந்து போடுறாங்க. அப்போ 9,000 ரூபாய் வரும். ஒரு வருஷத்தோட எண்டில் உங்கள் கட்ட வேண்டிய அமௌண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா 1,09,000 ரூபாய் வரும். அதுவே நீங்கள் வந்து மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கட்டுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 9,000 ரூபாய் உங்கள் கையில் இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் கட்டிக்கிட்டே வரீங்க அப்படின்னா 12 மாதத்தில் கண்டிப்பாக உங்களால் ஒரு 1,08,000 ரூபாய் கட்ட முடியும். இது வந்து நான் அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இப்படி மாதம் மாதம் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கட்டிக்கிட்டே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு அசலும் குறைஞ்சிக்கிட்டே வரும், வட்டியும் குறைஞ்சிக்கிட்டே வரும். இது வந்து நான் உங்களுக்கு சும்மா எக்ஸாம்பிளுக்காக நான் இங்கே வந்து 9,000 ரூபாய் அப்படின்னு போட்டிருக்கேன். அதுவே நீங்கள் இந்த 1 லட்சம் ரூபாய் அமௌண்ட்டுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கட்டுற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் 8,745 ரூபாய் கட்டுற மாதிரி இருந்திருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா அப்படின்னா நீங்கள் 12 மாதத்தில் 1,04,942 ரூபாய் கட்டியிருப்பீங்க. இதுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் நீங்கள் எவ்வளோ பே பண்ணியிருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,941 ரூபாய் பே பண்ணியிருப்பீங்க. ஆக்சுவலி 9% இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னா நமக்கு வந்துட்டு 9,000 ரூபாய் வரும். ஆனால் இங்கே 4.94% அப்படிங்கிறதுனால நமக்கு 4,941 ரூபாய் தான் வருது. இப்போது இந்த இஎம்ஐ ஆப்ஷன் எடுக்கும்போது நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாய் நமக்கு 9%, அதாவது ஒரு இயரோட எண்டில் நம்ம கட்டும்போது. அதுவே இஎம்ஐ ஆப்ஷன் அப்படிங்கும்போது நம்ம அசல் வட்டி ரெண்டுமே சேர்த்து சேர்த்து கட்டிக்கிட்டே வருவோம். ஸோ அப்படி கட்டும்போது நமக்கு ஒரு 4,059 ரூபாய், ஆல்மோஸ்ட் ஒரு 4,000 ரூபான்னு வச்சுக்கலாம். ரவுண்ட் ஆஃப் பண்ணி 4,000 ரூபான்னு வச்சுக்கலாம். 4,000 ரூபாய் வந்து நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கிது இந்த மெத்தடில். நான் எதுக்காக ஃபஸ்ட்டு இந்த 5 சவரன் நகையை திருப்புறதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது ஆர்பிஐ ரூல்ஸ் படி நமக்கு வந்துட்டு கோல்டை வந்து 1 இயர்க்குள்ளே நம்ம திருப்பியே ஆகணும், இல்லைனா அது ஏலத்தில் போயிடும் அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம கையில் இருக்கிற நகையை வந்து நம்ம விட்டுறக்கூடாது. அதனால தான் நான் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கோல்டை லோனை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்னையோட gold ரேட் பார்த்திங்க அப்படின்னா 8,560 ரூபாய். அப்போது 5 சவரன் அப்படிங்கிறது 40 கிராம். 40 கிராமுக்கு இன்னையோட மார்க்கெட் ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,42,400 ரூபாய். ஆனால் அவங்க வச்சுருக்கிற அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா gold loan வந்து வெறும் 1 லட்சம் ரூபாய்க்கு தான் அவங்க வச்சுருக்காங்க. ஒருவேளை அதை திருப்பாமல் விட்டுட்டாங்க அப்படின்னா இன்றைக்கி ரேட் படி ஒரு 2,42,400 ரூபாய் அவங்களுக்கு லாஸில் முடிஞ்சிடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம கையில் இருக்கக்கூடிய அந்த தங்கத்தை வந்து நம்ம சேஃபாக வச்சுக்கணும். அதனால தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக கோல்டை வந்து திருப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். இந்த 5 சவரன் நகையை வச்சு தான் மீதி இருக்கிற 5 லட்சம் ரூபாய் கடன், அதாவது அவங்க வெளியில் வாங்கியிருக்கக்கூடிய 5 லட்சம் ரூபாய் கடனை அடைக்கிறதுக்கான டிப்ஸும் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு 5 சவரன் நகையை 1 லட்சம் ரூபாய்க்கு வச்சுருந்தாங்க இல்லையா, அதை வந்து அவங்க திருப்பிடணும். இஎம்ஐ கட்டியோ இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு பே பண்ணியோ அதை திருப்பிட்டாங்க அப்படின்னா அந்த 5 சவரன் திருப்பின அந்த 5 சவரனை மறுபடியும் 1.5 லட்சம் ரூபாய்க்கு நம்ம அடகு வச்சோம் அப்படின்னா 5 லட்சம் ரூபாய் வெளியில் வாங்கியிருக்கிற கடனில் 1.5 லட்சம் ரூபாய் இந்த நகையை வச்சு நம்ம கொடுத்துட முடியும். அப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா மீதி நம்மக்கிட்ட 3.5 லட்சம் ரூபாய் கடன் இருக்கும். அந்த 1.5 லட்சம் ரூபாய் நம்ம கட்டின அமௌண்ட்டை வந்து 1 இயரில் அந்த gold லோனை நம்ம அடைச்சிடணும். அதாவது 1.5 லட்சம் ரூபாய் கடனை இஎம்ஐ ஆப்ஷன் போட்டோ இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியோ நம்ம வந்துட்டு 1 இயர்க்குள்ளே அதை கம்ப்ளீட் பண்ணிடணும். அப்படி கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட 3.5 லட்சம் ரூபாய் கடனும், அதாவது வெளியில் வாங்கின கடனும் 5 சவரன் நகையும் நம்ம கையில் இருக்கும். மறுபடியும் அந்த 5 சவரன் நகையை கொண்டு போய் மறுபடியும் ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கு நம்ம அடகு வச்சோம் அப்படின்னா அந்த 1.5 லட்சம் ரூபாயை வச்சு நம்ம கையில் இருக்கக்கூடிய அந்த 3.5 லட்சம் ரூபாய் கடனை வந்துட்டு நம்ம ஈஸியாக அடைச்சிடலாம். அப்படி அடைச்சிட்டோம் அப்படின்னா மீதி நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய் கடன் இருக்கும். ப்ளஸ் நம்மளோட gold loan வந்து 1.5 லட்சம் இருக்கும். அந்த 1.5 லட்சம் ரூபாவை கட்டுறதுக்கு நம்ம 1 இயர் எடுத்துக்கலாம். அப்படி நம்ம அந்த 1.5 லட்சம் ரூபாய் கடனை கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா வெளியில் வாங்கக்கூடிய கடன் வந்து நம்மக்கிட்ட 2 லட்சம் ரூபாய் இருக்கும்.
ப்ளஸ் நம்ம 1 இயரில் கட்டி நகையை திருப்பிடுவோம். 5 சவரன் நகை நம்ம கைக்கு வந்துடும். 2 லட்ச ரூபாய் கடன் மட்டும் அப்படியே இருக்கும் இல்லையா? அப்போது 5 சவரன் நகையை மறுபடியும் லாஸ்ட்டாக நம்ம 2 லட்ச ரூபாய்க்கு வைக்கணும். 5 சவரன் நகை எப்படி 2 லட்சம் ரூபாய்க்கு வைக்கிறது அப்படின்னா, இவங்க இந்த ப்ராசஸ்லாம் முடித்து வர்றதுக்கு கண்டிப்பாக 3 வருஷம் ஆகிடும். இன்னும் 3 வருஷத்துக்குள்ளார gold ரேட் கண்டிப்பாக நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ 5 சவரனை அவங்க தாராளமாக 2 லட்சம் ரூபாய்க்கு அடகுக்கு எடுத்துப்பாங்க. ஸோ 2 லட்சம் ரூபாய் வாங்கி நம்ம வெளியில் இருக்கிற மொத்த கடனையும் முடிச்சிடணும். 2 லட்சம் ரூபாயும் ஃபுல்லாக அடைச்சிட்டோம் அப்படின்னா வெளியில் எந்த கடனும் இருக்காது. ஆனால் நம்மளோட gold loan மட்டும் 2 லட்சம் ரூபாய் இருக்கும். அந்த 2 லட்சம் ரூபாய் gold லோனை 1 இயர்க்குள்ளே நம்ம இஎம்ஐ போட்டு அடைச்சிடணும். இப்படி அடைச்சா மட்டும்தான் ஒரு 4லேருந்து 5 வருஷத்துக்குள்ளர இவங்களோட கடன் ஃபுல்லாக அவங்க அடைச்சி முடிக்க முடியும். ஃபஸ்ட்டு 1 இயர் வந்து அவங்களோட gold loan 1 லட்ச ரூபாய் gold லோனாக அடைக்கிறதுக்கான டியூரேஷன். ரெண்டாவது 1 இயர் வந்துட்டு 1.5 லட்ச ரூபாய் கடன், 5 சவரன் 1.5 லட்ச ரூபாய்க்கு வைப்பாங்களே அதை அடைக்கணும். மூணாவது வருஷம் வந்து மறுபடியும் 1.5 லட்ச ரூபாய்க்கு வச்சுருப்பாங்க, அதை அடைக்கணும். நாலாவது வருஷம் 2 லட்ச ரூபாய்க்கு வச்சுருப்பாங்க, அதை அடைக்கணும். ஸோ அப்போ 4 வருஷத்தில் நம்மளால் ஈஸியாக 6 லட்ச ரூபாய் கடனை அடைச்சிட முடியும். ஆனால் அவங்க வெளியில் வாங்கியிருக்கிற கடன் வந்து என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா எனக்கு எங்கே வாங்கியிருக்காங்க எந்த டீட்டெயிலும் எனக்கு தெரியாது. ஸோ நான் வந்து அப்ராக்சிமேட்டாக தான் இங்கே எல்லாமே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இது கன்வீனியண்ட்டாக இருக்குது, இந்த மெத்தட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட கடன் டீட்டெயில்ஸ் எதுவுமே எனக்கு ஃபுல்லாக தெரியாது. எனக்கு இந்த சுச்சுவேஷனில் நான் இருந்தேன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நான் ஹேண்டில் பண்ணுவேன் அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்படி மாதம் மாதம் நான் வந்து கடன் கட்டிக்கிட்டே இருக்கணும், அமௌண்ட் வந்து பேங்க்கில் gold loan கட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா மந்த்லி எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10,000 ரூபாவாவது தேவைப்படும். நீங்கள் ஒவ்வொரு மாதமும் கடனை அடைக்கிறதுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் போட்டாலுமே நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கு 10,000 ரூபாய் தேவைப்படும். அதோட சேவிங்ஸுக்கு அப்படின்னு நான் ஒரு 5,000 ரூபாய் இங்கே நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். savings அப்படிங்கிறது ஏன் அப்படின்னா, அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எனக்கு பெண் குழந்தை இருக்காங்க, நான் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு gold சேவிங்ஸும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது மாதம் ஒரு 5,000 ரூபாய் அவங்க savings பண்ணாதான் gold சேவிங்ஸ்க்கு அப்படின்னு தனியாக ஒதுக்குனா மட்டும்தான் அவங்க தங்கத்தை சேமிக்க முடியும். ஏன்னா பெண் குழந்தை இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால gold கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவங்க 4 வருஷம் கடன் அடைக்கிறாங்க, 4 வருஷம் கழித்து அவங்க தங்கம் வாங்க போகிறாங்க அப்படின்னா அன்னைக்கு gold ரேட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக கண்டிப்பாக ஒரு 15,000 ரூபாய் இருக்கும் ஒரு கிராம். 4 வருஷத்தில் கண்டிப்பாக ஒரு கிராம் 15,000 ரூபாய் தாராளமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ அப்போது நம்ம வந்துட்டு ஒரு கிராம் 15,000 ரூபாய் போட்டு கண்டிப்பாக வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு இப்போ இருந்தே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக savings பண்ணோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தங்கத்தை 4 வருஷத்தில் நம்மளால் ஈஸியாகவே savings பண்ணிட முடியும்.
எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம savings அமௌண்ட் வந்துட்டு ஒரு 5000 ரூபாய் நான் எடுத்து வைக்க சொல்கிறேன் அப்படின்னா 5000 ரூபாயில் தாராளமாக ஒரு அரை கிராம் வாங்கிட முடியும். ஒரு கிராம் வந்து 10,000 ரூபாய் அப்படின்னு விற்றா கூட நம்மளால் 5000 ரூபாய்க்கு அரை கிராம் வாங்கிட முடியும். ஸோ அப்போ 12 மாதத்தில் நம்ம அரை அரை கிராமாக வாங்கியிருந்தோம் அப்படின்னா 12 மாதத்தில் 6 கிராம் நம்மளால் savings பண்ண முடியும். இப்போது 12 மாதம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு வருஷம். ஒரு வருஷத்தில் 6 கிராம் savings பண்ண முடியும் அப்படின்னா அப்போ 4 வருஷத்தில் எவ்வளோ savings பண்ண முடியும் அப்படின்னா 24 கிராம். 24 கிராம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 3 சவரன் நம்மளால் 4 வருஷத்தில் savings பண்ணிட முடியும். மாதம் அரை அரை கிராம் அரை அரை கிராமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சா கூட 4 வருஷத்தில் நம்மளால் 3 சவரன் savings பண்ணிட முடியும். ஸோ அப்போது நம்ம கையில் ஏற்கனவே ஒரு 5 சவரன் இருக்குது. நம்ம அந்த 5 சவரனை அடகு வச்சு அடகு வச்சு நம்ம கடனை அடைச்சா கூட நம்ம கையில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை வச்சு savings பண்ணி நம்மளால் ஒரு 3 சவரன் சேர்க்க முடியும். இல்லை சிஸ்டர், என்னால் 3 சவரன்லாம் வாங்க முடியாது, மாதம் 5000 ரூபாய் கஷ்டம் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா மாதம் நீங்கள் ஒரு 2500 ரூபாய் சேர்த்து வைக்கலாம். 2500 ரூபாய் savings பண்ணிங்க அப்படின்னா 1/4 கிராம் வாங்க முடியும். ஒரு மாதத்துக்கு 1/4 கிராம் அப்படின்னா ஒரு வருஷத்தில் நீங்கள் வந்து ஒரு 3 கிராம் savings பண்ண முடியும். அப்போது 4 வருஷத்தில் நீங்கள் 12 கிராம் savings பண்ண முடியும். 12 கிராம் அப்படிங்கிறது 1.5 சவரன். அதாவது நீங்கள் 5000 ரூபாய் savings பண்ணிங்க அப்படின்னா 4 வருஷத்தில் 3 சவரன் வாங்க முடியும். அதுவே நீங்கள் 2500 ரூபாய் savings பண்ணிங்க அப்படின்னா 4 வருஷத்தில் நீங்கள் வந்து ஒரு 1.5 சவரன் வந்து savings பண்ண முடியும். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். 5000மோ 2500 ரூபாவோ அது உங்களோட கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் வந்துட்டு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போது நீங்கள் வந்துட்டு ஒரு 24 கிராம் savings பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 4 வருஷம் கழித்து அதோட மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 15,000 ரூபாய் ஒரு கிராம் போச்சு அப்படின்னா 24 கிராமுக்கு 3,60,000 ரூபாய் நீங்கள் உங்கள் கையில் savings பண்ணி வச்சுருப்பீங்க. அதுவே நீங்கள் வந்து 2500 ரூபாய் savings பண்ணி ஒரு 12 கிராம் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதோட மதிப்பு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,80,000 ரூபாய் இருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் அது உங்களுக்கு ப்ராஃபிட்டாக தான் இருக்கும். ஸோ மாதம் மாதம் ஒரு 1/4 கிராமோ இல்லை அரை கிராமோ காயினாக நீங்கள் savings பண்ணிங்க அப்படின்னா அது வந்து ஒரு 4 வருஷம் கழித்து உங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். அந்த காயினை நீங்கள் அப்படியே கொண்டு போய் மாற்றிட்டு இப்போ 1.5 சவரன் காயின் savings பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த 1.5 சவரன் அப்படியே கடையில் கொடுத்துட்டு நீங்கள் புது நகை உங்கள் குழந்தைக்கு வாங்கிக்கலாம். இல்லை 3 சவரன் காயின் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை அப்படியே கொடுத்துட்டு வாங்கிக்கலாம். நம்ம வேஸ்டேஜ் அண்ட் GST மட்டும்தான் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம மொத்தமாகவே எந்த சேவிங்ஸும் பண்ணாமல் 4 வருஷம் கழித்து நான் போய் அமௌண்ட்டை savings பண்ணி வாங்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு இந்தளவுக்கு ப்ராஃபிட் இருக்காது, கண்டிப்பாக லாஸில் தான் முடியும். ஸோ நீங்கள் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள், கடனையும் அடைங்க, சேவிங்ஸும் பண்ணுங்கள். ஏன்னா பெண் குழந்தைங்க இருக்கிற இடத்துல கண்டிப்பாக நகை அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமானது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். என்னோட இந்த ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் வந்து உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியாஸ் அண்ட் சஜஷன் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அது பார்க்குற எல்லாருக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட்டு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.